உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே. அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பிலிருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், விநாயகர் பூதமாய் தேவராய் விலங்காய் ஆணாய் பெண்ணாய் உயர் தினையாய் அக்ரிணையாய் எல்லாமாய் விளங்குகின்றார். அன்பர்கள் இந்த கருத்தை மனதிலே நிலைநிறுத்தி அவரை தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகளும் இன்பங்களும் தாராளமாக உங்கள் நடைமுறை வாழ்க்கையிலே கிடைக்கும் என்பதிலே சிறிதளவும் சந்தேகம் இல்லை. இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் ஆறு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிழமை சனிக்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் ஆவணி இருபத்தி ஓராவது நாள், கதலி கௌரி விரதம், அனந்த விரதம், நடராஜர் அபிஷேகம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் விருஷப ஆருட தரிசனம், திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலிலே வரதராஜருக்கு அலங்கார திருமஞ்சனம், சதுர்தசி திதி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தி ஐந்திலிருந்து எட்டு நாற்பத்தி ஐந்து வரை, பிறகு பத்து நாற்பத்தி ஐந்திலிருந்து பதினொன்று நாற்பத்தி ஐந்து வரை, மாலை பொழுதிலே நான்கு நாற்பத்தி ஐந்திலிருந்து ஐந்து நாற்பத்தி ஐந்து வரை. இன்றைய ராகு காலம் காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, யமகண்டம் மதியம் ஒன்று முப்பதிலிருந்து மூன்று மணி வரை, குளிகை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை, திதி சதுர்தசி நள்ளிரவு ஒன்று நாற்பத்தி எட்டு வரை. இன்றைய நடப்பு நட்சத்திரம் அவிட்டம் இரவு பதினொன்று நாற்பத்தி மூணு வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். இன்று மேல் நோக்கு நாள்.
இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம். சந்திராஷ்டிரம் பெறுகின்ற ராசி மிதுன ராசி மற்றும் கடக ராசி ஆகும். யார் யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழுகின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், என்றென்றும் செல்வ செழிப்புடன் வாழ எளிய பரிகாரம். பிறந்தது முதல் எல்லோராலும் சுகபோகத்துடன் வாழ முடியாது. ஒரு சிலருக்கு மட்டுமே அந்த பாக்கியம் கிட்டுகிறது. அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்பவர்கள் ஜாதகம் வலுவாய் அமைந்திருக்கும். அதன் விவரத்தை முதலிலே அறிந்து கொள்வோம். ஒருவரது ஜாதகத்தில் இரண்டாம் வீட்டு அதிபதியும் மூன்றாம் வீட்டு அதிபதியும் சேர்ந்து இருக்க, லக்னாதிபதி ஒன்பதாவது வீட்டிலே வலிமை பெற்று நின்றிடவும், இவர்களை சுபகிரகம் பார்த்திட அமைந்துள்ள ஜாதகர் எல்லா விதமான பாக்கியங்களும் பெற்று சீரும் சிறப்புமாய் வாழ்வார். லக்னத்திலே ஏழாம் பாவத்துக்கு உரியவர் நிற்கவும், லக்னாதிபதியுடன் ஒன்பதாம் அதிபதி சேர்ந்து ஐந்தாம் வீட்டில் நின்றிடவும், ஐந்தாம் வீட்டுக்குரிய கிரகம் ஒன்பதாவது வீட்டிலே நின்றிடவும் அமைந்த ஜாதகர் எல்லா விதமான பாக்கியங்களை பெற்று சிறப்பாய் வாழ்வார். லக்னாதிபதி ஒன்பதாவது பாவத்திலே வலிமை பெற்று நின்றிட, சந்திரன் நின்ற வீட்டின் அதிபதி லக்கணத்திற்கு இரண்டு மற்றும் எட்டாம் பாவத்தின் அதிபதிகள் ஆகிய மூவரும் கூடி பத்தாம் பாவத்தில் நிற்கும் அமைப்புடைய ஜாதகர் எல்லா விதமான பாக்கியங்களும் பெற்று சகல சம்பத்தோடு சிறப்பாய் வாழ்வார். லக்னாதிபதி இரண்டாம் பாவத்திலும் குரு ஐந்தாம் பாவத்திலும் நிற்க, பத்தாம் வீட்டுக்குரிய கிரகம் வலிமை பெற்று அமைந்துள்ள ஜாதகர் சிறந்த சிவபக்தராகும், பிறருக்கு குரு என்று மதிக்கும்படி வாழ்வார். லக்னத்துக்கு நான்காம் வீட்டுக்கு உரியவர் ஒன்பதாம் வீட்டுக்கு உரியவர் புதன் ஆகிய மூன்றும் சேர்ந்து சந்திரன் என்ற ராசிக்கு பத்தாவது வீட்டிலே நிற்க, இவர்கள் வலிமை பெற்று குரு பார்க்கும் அமைப்புள்ள ஜாதகர் சிறந்த தெய்வ பக்தியும் ஒழுக்கமும் உடையவர். இவர் பிறருக்கு குருவாய் இருந்து புகழ்பெற்று விளங்குவார். ஜனன ஜாதகத்தில் குரு நின்ற வீட்டிற்கு இரண்டாம் வீட்டில் லக்னாதிபதியும் எட்டாம் வீட்டின் அதிபதியும் சேர்ந்து நின்றிட, லக்னத்துக்கு நான்காம் அதிபதி லக்னத்திற்கு பத்தாம் இடத்தில் நிற்கும் அமைப்புள்ள ஜாதகர் தனது குருவின் மகளையே மனம் புரிந்து சகல சம்பத்தோடு வாழ்வார். லக்னத்திற்கு ஏழாம் அதிபதியும் லக்னாதிபதியும் ஒன்பதாம் பாவத்திலே நிற்கவும், இவர்கள் இவர்களை மூன்றாம் அதி பாவத்திற்கு உரிய கிரகம் பார்க்கும் அமைப்பை பெற்ற ஜாதகர் நவரத்தினங்கள் அல்லது தங்க ஆபரணங்கள் வியாபாரம் செய்து செல்வம் சம்பாதிப்பார். முதலாவது பரிகாரம் மேற்கண்ட அதாவது இந்த எளிய அமைப்பை உடையவர்களுக்கு மற்றவர்களுக்கு சகல லாபத்தோடு வாழ்ந்திட குலதெய்வ வழிபாடு ஒன்றுதான் துணை செய்யும். எனவே மாதம் ஒரு முறை அல்லது வருடம் ஒரு ஒரு முறை தவறாமல் குலதெய்வ கோயிலுக்கு சென்று வருவோரை தெய்வம் சகல சௌபாக்கியத்தோடு வாழவை. இரண்டாவது பரிகாரம், குலதெய்வ கோயிலுக்கு செல்ல முடியாதவர்கள் தங்கள் அருகில் உள்ள மாரியம்மன் ஆலயத்திற்கு சென்று வாரம் இரு முறை வணங்கி வருவதால் சகல சௌபாக்கியத்தோடு சிறந்து விளங்கலாம். இது ஒரு அனுபவ பரிகாரம். நாளைய தினத்திலே நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு என்னவென்றால், தர்மம் செய்வோருக்கு அள்ளித்தரும் பெருமாள். இதற்கு உண்டான பொருத்தமான பரிகாரத்தை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட ரகசியங்களை அறிகின்ற பகுதி, ஜோதிடத்தை எளிமையாக கற்கின்ற பகுதி, பிறருக்கு ஜோதிடத்தை பிறருக்கு வழிகாட்டி தன்னுடைய எதிர்காலத்தை தானே தெரிந்து கொள்கின்ற கிரக அமைப்புகளுடைய ரகசியத்தை பற்றி சொல்லுகின்ற நான்காவது பகுதியிலே நாம் இன்றைய தினம் ஆறாவது பாவம் என்று சொல்லப்பட்ட அந்த பாவத்தை கடந்த சில தினங்களாக நாம் பார்த்து கொண்டே வருகிறோம். அதிலே ஒரு ஆறாவது பாவம் என்றால் ரணம், ருணம், சத்ரு என்று அழைக்கப்படுகிறது. ரணம் என்பது நாம் படு படுகின்ற அசிங்கங்கள், அவமானங்கள். ருணம் என்பது நாம் வாங்கியிருக்கும் கடன் அமைப்பு, நாம் அவஸ்தை பெறும் கடன் அமைப்பு. சத்ரு என்றால் வியாதி அல்லது வழக்கு. இப்பொழுது கிரக இணைவுகளை இந்த ஆறாம் பாவத்துக்கு உரிய அமைப்பை இப்பொழுது நாம் பார்க்கலாம். ஆறாம் அதிபர் ஐந்திலே நிற்க கடன் ஏற்படும். பத்தாம் அதிபர் ஆறிலே நிற்க செய் தொழிலால் கடன் ஏற்படும். ஆறாம் அதிபர் பத்திலே நிற்க தொழிலால் கடன் ஏற்படும். பதினோராம் அதிபர் ஆறிலே நிற்க அல்லது ஆறாம் அதிபர் பதினொன்னில் நிற்க ஜாதகருக்கு கிடைக்கும் லாபம் அனைத்தும் கடனுக்கே செலவாகி. ஆறாம் அதிபரும் பத்தாம் அதிபரும் கூடி பன்னிரெண்டில் நிற்க செய்தொழிலில் நிறைய விரயம் ஏற்படும். அதன் மூலம் கடன் ஏற்படும். ஆறாம் அதிபர் ஆட்சி உச்சம் பெற்றிருக்க வழக்குகளில் அடிக்கடி மாட்டிக்கொண்டு பணத்தை இழப்பீர்கள். ஆறாம் அதிபர் இரண்டாம் அதிபர் கூடி நிற்க பணப்பிரச்சனை காரணமாக வழக்கை ஜாதகர் சந்திப்பார். ஆறாம் அதிபர் மூன்றாம் அதிபர் கூடி நிற்க பிறந்தவர்களால் வம்பு வழக்கு வரும். ஆறாம் அதிபர் நான்காம் அதிபர் கூடி நிற்க சொத்து, வாகனம், தாயார், உறவினர் இவர்களுடைய கடன், நில பிரச்சனை, வம்பு வழக்கு வரும். ஆறாம் அதிபர் ஐந்தாம் அதிபர் கூடியிருந்தால் பூர்வீக சொத்து பெற்ற பிள்ளைகளால் தாய் வழி உறவினர்களால் ஜாதகர் வழக்கை சந்திக்க வேண்டியது இருக்கும். ஆறாம் அதிபர் ஏழாம் இடத்தினுடைய அதிபர் கூடியிருக்க மனைவியால் வழக்கை சந்திக்க வேண்டியது இருக்கும். பார்ட்னர்களால் பிரச்சனை ஏற்படும். ஆறாம் அதிபர் ஒன்பதாவது இடத்திலே இருக்க தந்தையால் அல்லது தந்தையின் வம்சத்தால் அல்லது மூதாதையர் சொத்துக்களால் தேவையில்லாமல் கோர்ட்டுப்படி ஏறி இறங்குவீர்கள். ஆறாம் அதிபர் பத்தாம் இடத்தில் அதிபர் கூடியிருக்க சொந்த தொழிலால் பிரச்சனை ஏற்பட்டு வழக்கு ஏற்படும்.
ஆறாம் அதிபர் பதினொன்றாவது பதினோராவது இடத்தினுடைய அதிபரோடு கூடியிருக்க மூத்த சகோதரர் முன்னிட்டு வழக்கை சந்திக்க வேண்டியிருக்கும் அல்லது இளைய மனைவி முன்னிட்டு வழக்குகளை சந்திக்க வேண்டியிருக்கும். ஆறாம் அதிபர் பலம் பெற்று லக்னாதிபதி பலம் குறைந்திருக்க நீங்கள் வழக்குகளில் தோற்று போவீர்கள். மோசமான தசாபுத்தி கோச்சார வழக்குகளில் தோற்று போவீர்கள். லக்னாதிபதி பலம் பெற்றிருக்க ஆறாம் அதிபதி பலம் குறைந்திருக்க வழக்குகளால் வெற்றி பெறுவீர்கள். குரு ஆறாம் அதிபரை ஆறாம் வீட்டையோ பார்க்க வழக்குகளால் வெற்றி பெறுவீர்கள். ஜாதகரை எவராலும் வெல்ல முடியாது. நோய்ஸ்தான். ஆறாம் அதிபர் பலம் பெற்று லக்னாதிபதி பலம் குறைந்திருந்தால் ஜாதகர் அடிக்கடி நோய்வாய்ப்படுவார். சந்திரன் ஆறு எட்டு நீச்சம் பெற்றிருக்க அடிக்கடி நோயால் பாதிக்கப்படுவார். லக்னாதிபதி சந்திரனுடைய பலம் பெற வேண்டும். ஆறாம் அதிபர் பலம் குறைய வேண்டும். நோய் நொடியின்றி ஜாதகர் ஆரோக்கியமாய் வாழ்வார். ஆறாம் அதிபர் லக்னாதிபதியுடன் சேர்ந்து லக்னத்தில் இருக்க உடம்பில் காயங்கள் ஏற்படும். லக்னத்திலே பாவகிரகங்கள் நிறைய இருக்க உடம்பில் தழும்பு ஏற்படும். லக்னத்தில் செவ்வாய் நிற்க முகத்தில் தழும்பு ஏற்படும். சூரியன் ஆறிலே நின்றால் உஷ்ண சம்பந்தப்பட்ட நோய் இருக்க இருமல் வலிப்பு மூலம் கண் காய்ச்சல். சூரியன் பாதிக்கப்பட்டால் பார்வையிலும் குறைபாடு வரும். நாளைய தினம் சந்திரன் இருந்தால் என்ன பயன், செவ்வாய் இருந்தால் என்ன பயன், புதன் இருந்தால் என்ன பயன் என்பதை இதனுடைய தொடர்ச்சியை நாளைய தினம் நாம் பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், செப்டம்பர் மாதத்தில் நடக்கும் நான்கு கிரக பெயர்ச்சிகள் பொற்காலம் செல்வ மழை இந்த ராசிகள். செப்டம்பர் மாதம் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சியாக இருக்கின்றன. அதன் மூலம் உயரம் செல்லும் ராசிகள் யார் யார்? பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து கிரகங்களும் அவற்றின் குறிப்பிட்ட காலகட்டத்தில் தங்கள் ராசி மற்றும் நட்சத்திரத்தை மாற்றுகின்றன. கிரகங்களின் இயக்கத்தின் மாற்றத்தால் சுப மற்றும் அசுப யோகங்கள் உருவாகின்றன. அதன்படி இந்த செப்டம்பர் மாதத்திலே நடக்க இருக்கும் நான்கு பெயர்ச்சிகள், அதனுடைய பலாபலன்கள், அதனால் பலன் அடைகின்ற ராசிகளை பற்றி இந்த பதிவிலே நாம் பார்க்க இருக்கின்றோம். ஜோதிடத்தின்படி செப்டம்பர் மாதத்தில் சூரியன், சுக்கிரன், புதன் மற்றும் செவ்வாய் போன்ற பெரிய கிரகங்கள் தங்கள் ராசியை மாற்றப் போகின்றன. இந்த கிரகங்களின் ராசி மாற்றம் அல்லது பெயர்ச்சி அனைத்து ராசிகளிலும் சுப மற்றும் அசுப விளைவுகளை ஏற்படுத்தும். இந்த நிலையிலே செப்டம்பர் மாதத்தில் எந்த தேதியில் எந்த கிரகம் அதன் ராசியை மாற்றும் மற்றும் எந்த ராசிகளில் என்னென்ன விளைவுகள் ஏற்படும் என்பதை இந்த பதிவின் மூலமாம் இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளப் போகின்றோம். இந்த முக்கிய கிரகங்கள் செப்டம்பரிலே ராசி பெயர்ச்சி அடையும். வரும் பதிமூணாம் தேதி செப்டம்பர் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து thulam ராசியில் செவ்வாய் பெயர்ச்சி ஏற்படுகிறது. பதினைந்து செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சிம்ம ராசியிலே சுக்கிரன், kanni ராசியிலே புதனுடைய பெயர்ச்சி பதினேழாம் தேதி செப்டம்பர் மாதம் நடக்க இருக்கிறது. kanni ராசியிலே சூரியனுடைய பெயர்ச்சி நடக்க இருக்கின்றது செப்டம்பர் பதினேழாம் தேதி அன்று. ராசிகளின் நல்ல பலன்கள் rishabam, kadagam, simmam மற்றும் dhanusu நான்கு ராசிக்காரர்களுக்கு கிரக பெயர்ச்சிகளுடைய சுப பலன். rishabam செப்டம்பர் மாதம் ரிஷப ராசிக்கு மிகவும் சிறப்பாக இருக்க போகிறது. கிரகங்களின் பெயர்ச்சியும் அதன் மூலம் உருவாகும் சுப யோகங்களும் உங்கள் வாழ்க்கையில் புதிய நம்பிக்கைகளும் கதவுகளையும் திறக்கும். மேலும் முடிக்கப்படாத அனைத்து வேலைகளும் நிறைவடையும். தொழில் வணிக கண்ணோட்டத்தில் இந்த மாதம் உங்களுக்கு சாதகமாய் இருக்கும். குடும்பம் மற்றும் நிதி நிலைமை நன்றாக இருக்கும். அடுத்தது kadagam. kadagam கிரக பெயர்ச்சி கடக ராசிக்காரர்களுக்கு நேர்மறையான விளைவை ஏற்படுத்தும். மேலும் செப்டம்பர் மாதத்தில் நிதி சிக்கல்கள் குறையும். இந்த மாதம் செய்யப்படும் பரிவர்த்தனைகள் பயனடையும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி வரும். அடுத்தது simmam. சிம்ம ராசிக்காரர்களுக்கு செப்டம்பர் மாதம் பலனளிக்கும். சூரியன் உங்கள் ராசியின் அதிபதி. இதன் காரணமாய் உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். மன மகிழ்ச்சி, மரியாதை அதிகரிக்கும். dhanusu. dhanusu ராசிக்காரர்களுக்கு செப்டம்பரில் கிரகங்களின் பெயர்ச்சியால் சாதகமான பலன்களும் கிடைக்கும். மன அழுத்தம் குறையும். வியாபாரத்தில் லாபம் கிடைக்கும். மேலும் செப்டம்பர் மாதம் இடம் மாறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துகள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் செப்டம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகவும் விளக்கமாகவும் அனைத்து ராசிக்காரர்களுக்கும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து கேட்டு ஜோதிட நற்பலன்களையும் ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற rasipalan தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே வெளியிடப்படுகிறது.
இது இதனுடைய கூடுதல் சிறப்பு அம்சம் என்னவென்றால், ஜோதிடத்தை இலவசமாக கற்பிக்கின்ற பகுதியும் இதிலே அடங்குகிறது. கிரக இணைவுகளை வைத்து பிறருக்கு வழிகாட்டவும் தன்னுடைய எதிர்காலத்தை தானே தெரிந்து கொள்வதற்கும் இந்த பதிவு மிக மிக முக்கியமாய் உங்களுக்கு உதவி செய்கிறது என்பதையும் நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருக பெருமானை அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்று நீங்கள் சிறப்பாக இருப்பீர்கள். இப்பொழுது நாம் பார்க்கக்கூடிய கடைசி பகுதி ஆறாவது பகுதி. இந்த ஆறாவது பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுடைய பொது பலனையும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுடைய தனி பலனையும், எந்த ராசிக்கு எந்த நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டம தினம் என்பதை விரிவாகவும் விளக்கமாகவும் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் அனைத்து ராசிகளுடைய பலாபலன்களை பெற இருக்கிறோம். முதலிலே மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையிலே உதவிகள் கிடைக்கும். விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று வரவு கணிசமாய் உயரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படுகின்றன. அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கடினமான காரியங்களை எளிதாய் முடிப்பீர்கள். சகோதர வகையில் உதவிகள் கிடைக்கும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விரும்பிய பொருட்களை வாங்கி மகிழ்வீர்கள். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். வியாபாரத்தில் பற்று உறவு கணிசமாய் உயரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் ஆதாயம் உண்டு. திறமைகள் வெளிப்படுகின்றன. ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொதுபலன். கனிவாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியிலே அந்தஸ்து உயரும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவு. திடீர் யோகம் கிட்டுகின்றன. கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கனிவாக பேசி காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்கள் மத்தியில் அந்தஸ்து உயரும். ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கிலே சாதகமான தீர்ப்பு வரும். பழைய சிக்கல்கள் தீரும். வியாபாரத்தில் அதிரடியான திட்டங்களை தீட்டுவீர்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கைகள் நிறைவேறும். திடீர் யோகம் கிட்டுகின்ற நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு இன்றைய தினம் அவர்களுடைய பலாபலனை பார்ப்பதற்கு முன்பு சந்திராஷ்ட தினம் பகல் பதினொன்று பத்தொன்பது வரை நீடிப்பதால் இவர்கள் எந்த விஷயத்திலும் ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். மிதுன ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த திருப்பதி வேங்கடநாதனை வணங்க வேண்டும். அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். கடக ராசிக்காரருடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாய் பகல் பதினொன்று பத்தொன்பதுக்கு பிறகு ஆரம்பிக்க இருப்பதால் எதிலும் இவர்கள் உஷாராகவும் கவனமாகவும் பொறுப்பாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருப்பது மிக மிக நல்லது. பிற விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடன் இயக்க வேண்டும். கடகராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த அம்பன் அம்பாள் சக்தி இந்த வழிபாடுகள் முக்கியம். கூடுதலாக அபிராமி அந்தாதி என்ற சக்தி வாய்ந்த மந்திரத்தை பாராயணம் செய்ய சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். சிம்ம ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். உடல் ஆரோக்கியம் படிப்படியாய் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவுக்கு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். அரசாங்க காரியங்கள் இறுதியில் அலைச்சலுக்கு பிறகு அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர்கள் தொடர்பு சிலருக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாய் இருப்பார்கள். தந்தை வழியிலே எதிர்பார்த்த உதவி கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் படிப்படியாய் மேம்படும். சிலருக்கு திடீர் பண வரவு வாய்ப்பு உண்டு. எதிரிகள் வகையிலே ஏற்பட்ட தொல்லைகள் நீங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அரசாங்க காரியங்கள் இறுதியிலே அலைச்சலுக்கு பிறகு அனுகூலமாய் முடியும். முக்கிய பிரமுகர் தொடர்புகள் சிலருக்கு கிடைக்கும். மூத்த சகோதரர்கள் ஆதரவாய் இருப்பார். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தை வழியில் எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். வியாபாரத்தில் விற்பனையும் லாபமும் எதிர்பார்த்தபடியே இருக்கும். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய பொது பலன்கள். சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றிய வதந்திகள் வரும். காதில் வாங்காதீர்கள். பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சில வேலைகளை உங்கள் பார்வையிலே முடிப்பது நல்லது. சிலர் உங்களிடம் நயமாக பேசினாலும் சொந்த விஷயங்களை பகிர்ந்து கொள்ள வேண்டாம். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிறு சிறு ஏமாற்றங்கள் வந்து செல்லும். உத்தியோகத்தில் உங்களை பற்றி வதந்திகள் வரும். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் இன்று பொறுப்புணர்ந்து செயல்பட வேண்டிய நாள். கவனமும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டிய தருணம் இருக்கும். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். உறவினர்கள் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் விவாதம் வேண்டாம். உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தினரை அனுசரித்து போங்கள். வெளி வட்டாரத்தில் யாரையும் விமர்சிக்க வேண்டாம். சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் நெருடல் நெருடல்கள் வந்து நீங்கும். வியாபாரத்தில் வேலையாட்கள் வாதம் வேண்டாம். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறைமுக தொந்தரவுகள் வந்து நீங்கும். அதிகம் உழைக்க வேண்டிய நாள். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவில் பொறுமை தேவைப்படுகின்றன. விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவில் பொறுமை தேவைப்படுகின்றன. dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மருத்துவர் உதவுவார். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள்வீர்கள். உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவுகள் நனவாகின்றன. மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வருங்கால திட்டத்தில் ஒன்று நிறைவேறும். பிள்ளைகளால் மகிழ்ச்சியும் உறவினர்களால் ஆதாயமும் உண்டு. பூராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அனாவசியமான செலவுகளை கட்டுப்படுத்துவீர்கள். வேற்று மருத்துவர்கள் உதவுவார்கள். வியாபாரத்தில் சில தந்திரங்களை கற்றுக்கொள். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் பழைய சிக்கல்கள் தீரும். கனவுகள் நனவாகின்றன. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாய் சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பிரியமானவருடைய சந்திப்பு நிகழும். பண பற்றாக்குறையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். தாயாருடன் வீண் விவாதம் வந்து போகும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு கலை பொருட்களை வாங்குவீர்கள். வியாபாரத்தில் பங்குதாரர்கள் பிரச்சனை தீரும். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். உழைப்பால் உயர்கின்றன. கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். உற்சாகமாய் எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார்கள். வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். எதிர்பாராத நன்மை கிட்டும் நாள்.
அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உற்சாகமாய் எதையும் முன்னின்றி செய்வீர்கள். பிள்ளைகள் உங்கள் பேச்சுக்கு மதிப்பளிப்பார். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வாகனத்தை சரி செய்வீர்கள். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுக்கு உதவுவீர்கள். எதிர்பாராத நன்மை கிட்டுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார்கள். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகின்ற நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு திட்டமிட்ட காரியங்கள் கைகூடும். உடன் பிறந்தவர்கள் ஒத்தாசையாக இருப்பார். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் புது அதிகாரிகள் உங்களை மதிப்பார்கள். முயற்சிகள் பலிதமாகும் நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்ற. நன்றி, வணக்கம்.